மோடியின் அதிரடி Comeback. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜக கணிசமான இடங்களை பெற்று கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் அது லட்சிய வெற்றியாக அமையவில்லை. ஆனால் அதன் பின் தொடர்ந்து நடைபெற்று வருகிற மாநில அளவிலான சட்டமன்ற தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் எப்போதும் இல்லாத அளவுக்கு தொடர்ச்சியாக வெற்றி வாகை சூடி வருகிறது. மக்களவைத் தேர்தலை தொடர்ந்து ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் இப்போது டெல்லியில் பாஜகவுக்கு சாதகமான முடிவுகளை மக்கள் அளித்துள்ளனர். குறிப்பாக சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருபத்தி ஏழு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை டெல்லி சட்டமன்றத்தில் ஆட்சியில் அமர்த்தியுள்ளன. இந்த தேர்தலில் பாஜக டெல்லியில் உள்ள தொகுதிகள் அனைத்திலும் வெற்றி பெற்று மொத்தமாக நாற்பத்தெட்டு இடங்களை பெற்றது மட்டுமல்லாமல் ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவர்களான அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் மணிஷ் சிசோடியா ஆகியோரை வேரோடு வீழ்த்தியது. ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக பெற்ற அசாத்திய வெற்றிகளை தொடர்ந்து டெல்லியில் பெற்ற இந்த வெற்றி மிகவும் முக்கியமானது. இவை எதிர்பார்ப்புகளை மீறி பெற்ற வெற்றியாகும். மக்களவை தேர்தலுக்கு பிறகு பாஜகவின் இந்த மீள் எழுச்சிக்கு காரணங்களாக அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் சமூகவியலாளர்கள் பல காரணங்களை கூறியுள்ளனர். முதன்மையாக கட்சியை மையமாக கொண்ட விநியோகம் சார்ந்த காரணிகள் காரணமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். உள்ளூர் தேவைகள் மற்றும் பிரச்சினைகள் அடிப்படையிலான பிரச்சாரம், உயர்நிலை தலைவர்களை கொண்டு வந்து தீவிர பிரச்சாரம் செய்திகள், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் தீவிர ஆதரவு முக்கிய காரணங்களாகும். இவை எல்லாவற்றையும் விட மக்களுக்காக அறிவித்த நேரடி நன்மை தரும் திட்டங்கள் மற்றும் இலவசங்கள் பற்றிய வாக்குறுதிகள் பாஜகவின் ஒய்யார வெற்றிக்கு காரணங்களாக அமைந்தன. என்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஆளும் பாஜகவுக்கு அதிர்ச்சியை அளித்தன. பல முக்கிய மாநிலங்களில் கட்சி பெற்ற வியத்தகு தோல்வி கூட்டணி கட்சிகளுடன் பெரும்பான்மையை பெற்றிருந்தாலும் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியது. குறிப்பாக போர் ஹண்ட்ரட் பார் என சப்தமாக முழங்கிய பாஜகவின் ஆக்ரோஷமான பிரச்சாரம் அதன் முக்கிய ஆதரவாளர்கள் பலரை கட்சியின் வெற்றி தவிர்க்க முடியாதது என்று கருத வழிவகுத்தது. இதன் விளைவாக ஏற்பட்ட மெத்தனம் எதிர்பார்த்ததை விட குறைவான வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு முக்கிய காரணம் என்று கருதப்படுகிறது. வழக்கமாக தாமரைக்கு வாக்களிக்கும் பல பாரம்பரிய பாஜக வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை அளிக்க இந்த முறை வாக்குச்சாவடி செல்லவில்லை. கட்சி எப்படி இருந்தாலும் வெற்றி பெறும் என்று கருதினர். வாக்காளர்களின் இந்த முடிவு கட்சியின் வெற்றிக்கு பல இடங்களில் சறுக்கலை ஏற்படுத்தியது. அதே சமயம் பிரதமர் நரேந்திர Modi க்கு எதிராகவோ அல்லது அவருடைய ஆட்சிக்கு எதிராகவோ மக்கள் மத்தியில் எதிர்ப்பு உணர்வு எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவுக்கு அதீத நம்பிக்கை இருந்தது என்றாலும் அதை கள யதார்த்தங்களுடன் இணைத்து பார்க்க முடியவில்லை. இதனால் எதிர்பார்த்ததை விட குறைவான எண்ணிக்கையில் பாஜக வெற்றி பெற்றது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு வாக்காளர்களிடையே குற்ற உணர்வும் Modi க்கு வாக்களிக்காததற்கான வருத்தமும் காணப்பட்டது. மேலும் முன்னர் பாஜகவுக்கு வாக்களித்தவர்களில் பலர் இப்போது கட்சியின் வெற்றியை பாதுகாக்க தவறியதற்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்றனர்.
Modi யின் தலைமையின் மீதான நம்பிக்கையை நாம் இழந்துவிட்டோமோ என்ற குற்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த உணர்வு அடுத்தடுத்த தேர்தல்களை வடிவமைப்பதிலும் அதன் முடிவுகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதனால் அரசியல் ஆய்வாளர்களின் கணிப்புகளை மீறி ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக தனது இழந்த இடத்தை மீண்டும் பெற முடிந்தது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இந்த தேசிய உணர்வு உச்சத்தை எட்டியது. பாஜக சந்தித்த சமீபத்திய தேர்தல்களில் அதன் பிரச்சாரங்கள் உள்ளூர் பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை மையமாக கொண்டிருந்தன. குறிப்பாக டெல்லியில் சுத்தமான காற்று மற்றும் யமுனா நதியின் தொடர்ச்சியான மாசுபாடு போன்ற உள்ளூர் பிரச்சினைகளை வலியுறுத்துவதில் கட்சி மிக தீவிரமாக கவனம் செலுத்தியது. அதேபோல ஹரியானாவில் பாஜக லடோ லட்சுமி யோஜனா என்கிற மகளிர் நலன் திட்டத்தை அளித்தது. இது மாதத்திற்கு மகளிர் உதவித்தொகையாக இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்குவதாக உறுதியளித்தது. இது ஹரியானா கிராமப்புற பெண்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றது. இதேபோல் மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு மாதத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்து நூறு வழங்கும் மற்றொரு திட்டமான லட்கி பஹென் யோஜனாவை கட்சி அறிமுகப்படுத்தியது. நேரடி நன்மைகளின் இந்த வாக்குறுதிகள் முக்கிய வாக்காளர் பிரிவுகளை குறிவைத்து வடிவமைக்கப்பட்டன. இது பிராந்தியம் முழுவதும் வாக்காளர்கள் எதிர்கொள்ளும் பரந்தளவிலான பிரச்சினைகளை கட்சி எதிரொலிப்பதை உறுதி செய்தது. ஆனால் டெல்லியில் பாஜகவின் வெற்றி என்பது சிறந்த பிரச்சார உத்திகள் அல்லது கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் நிலைமையை ஒப்பீடு செய்து தலைநகர வாக்காளர்கள் ஒரு புதிய கணக்கை எழுதியதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவின் தோல்வி அது சிறிது காலத்தில் இழந்த நிலத்தை மீண்டும் பெற ஒரு நெருப்பை பற்ற வைத்தது. பலருக்கு இது ஒரு தேர்தல் மட்டுமல்ல, சென்ற ஆண்டு தீர்ப்பில் ஒரு தற்காலிக தவறு நிகழ்ந்ததை சரி செய்ய இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினர். இதை ஒரு உளவியல் ரீதியான மறுசீரமைப்பு என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தியதற்காக ஹரியானா மக்களைப் போலவே டெல்லி வாக்காளர்களும் ஒரு சரியான முடிவை எடுத்ததாக வல்லுநர்கள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிந்தைய இந்த தேர்தல் மாற்றம் பாஜகவின் இலவசங்கள் அல்லது உள்ளூர் மயமாக்கப்பட்ட பிரச்சினைகள் குறித்த வாக்குறுதிகள் மட்டுமல்ல, இது இந்திய வாக்காளர்கள் தங்கள் தவறை முடிவுக்கு கொண்டு வருவதையும் சரி செய்வதையும் பற்றியது. எனவே டெல்லியில் பாஜகவின் வெற்றி மூலோபாய கருத்துக்களுக்கு அப்பால் வாக்காளர்கள் எவ்வாறு உணர்ச்சி ரீதியாகவும் உந்தப்பட்டார்கள் என்பதை எடுத்துக்காட்டிய ஒன்றாகும் என்றும் வல்லுநர்கள் கூறியது குறிப்பிடத்தக்கது.